தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவராக vijay இருந்தாலும் bussy anand தான் நிழல் தலைவராக செயல்படுவதாக கூறப்படுகிறது. vijayயின் காலில் கூட விழாத நிர்வாகிகள் ஆனந்தின் காலில் படக் படக்கென விழும் வீடியோக்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி விமர்சனத்தை சந்தித்துள்ளது. அதே நேரத்தில் ஆனந்தும் காலில் விழுவதைத்தான் விரும்புகிறார் என்கின்றனர் அவரது ஆதரவாளர்கள். நடிகராக இருந்து அரசியல்வாதி அவதாரம் எடுத்திருக்கும் vijay கள அரசியலுக்கு ஆயத்தமாகி இருக்கிறார். கடந்த சில மாதங்களாக கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் பட்டியல் அடுத்தடுத்து வெளியிடப்பட்ட நிலையில் தற்போது மண்டல வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். கோவை கொடுத்த உற்சாகத்தால் தற்போது மதுரையில் மாநாட்டை நடத்த தயாராகி வருகிறார் vijay. இது ஒரு புறம் இருக்க, தமிழக வெற்றிக் கழகத்தின் மேல்மட்டத்திலிருந்து நிர்வாகிகள் கடும் அதிர்ச்சியில் இருப்பதாக கூறப்படுகிறது. சினிமாவில் இருந்து வந்தவர்கள் கட்சியில் வளர்ந்துவிடக் கூடாது என bussy anand தெளிவாக இருப்பதாக கூறுகின்றனர். அந்த வகையில் சவுந்தரராஜன், தாடி பாலாஜி உள்ளிட்டோர் vijayயின் தீவிர ரசிகர்களாக இருந்து தொடர்ந்து கட்சி பணியாற்றி வருகின்றனர். அவர்கள் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட அவர்களுக்கு இதுவரை பதவி அறிவிக்கப்படவில்லை. இது தொடர்பாக பேசிய தாடி பாலாஜி, தன்னை தாண்டி யாரும் vijayயை பார்த்துவிடக் கூடாது என்பதில் bussy anand தெளிவாக இருக்கிறார். bussy anand vijayயை சந்திக்க விடுவதில்லை. இந்த வயதிலும் ஆனந்த் நன்றாக வேலை பார்க்கிறார். எவ்வளவு கூட்டமாக இருந்தாலும் ஆனந்தின் பார்வை vijay மேல்தான் இருக்கிறது. அவரை யாரும் நெருங்கிவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருக்கிறார். நானும் vijayக்காகத்தான் கட்சிக்கு வந்தேன். எனக்கு பதவி கிடைக்கும் என்பதற்காக வரவில்லை. ஆனால் நான் வந்தால் நான் தான் போக்கஸ் ஆவேன். தன்னால் போக்கஸ் ஆக முடியாது என்பதால் தான் என்னையே ஓரம் கட்டினார்கள் என குற்றம் சாட்டினார். இது தொடர்பாக சில கட்சி நிர்வாகிகளிடம் பேசிய போது அது உண்மைதான் என்கின்றனர். புதுச்சேரியை சேர்ந்தவராக இருந்தாலும் தமிழ்நாடு அரசியலில் கால் பதிக்க வேண்டும் என்பது ஆனந்தின் விருப்பம். அதற்காக vijay ரசிகர் மன்றத்தை மக்கள் இயக்கமாக மாற்றிய ப சந்திரசேகரையே கட்சியில் வராமல் பார்த்து கொண்டார். தன்னை விட நடிகர்கள் கட்சியில் வளர்ந்துவிடக் கூடாது என்பது ஆனந்தின் விருப்பம். அதே நேரத்தில் மாவட்ட செயலாளர்கள் நியமனம் தனது கட்டுப்பாட்டில்தான் இருக்கிறது என அவர் காட்டிக்கொள்கிறார். மேலும் எந்த மாவட்டத்திற்கு சென்றாலும் அங்குள்ள நிர்வாகிகள் அவரை வந்து சந்திக்க வேண்டும் என்கிறார். சில நிர்வாகிகள் ஆர்வ கோளாறில் அவர் காலில் விழுகிறார்கள். அதை பார்த்து மற்ற நிர்வாகிகளும் அடுத்தடுத்து அவர் காலில் விழுகிறார்கள். ஆனால் அதை தடுக்காமல் ஆசீர்வாதம் செய்து வருகிறார். இதுவரை vijay காலில் கூட நிர்வாகிகள் விழுந்ததில்லை. அதை vijayயும் விரும்பவில்லை. ஒருமுறை ஒரு ரசிகர் காலில் விழுந்தபோது இனிமேல் யாரும் எனது காலில் விழக்கூடாது, வேறு யாரு காலிலும் விழக்கூடாது என vijay மைக்கிலேயே பேசினார். அப்போது நாங்களும் உள்ளே இருந்தோம். ஆனால் வெளியே வந்தவுடன் bussy anand தனது காலில் விழ வேண்டும் என சிக்னல் காட்டியதை பார்த்தேன். தற்போது கூட விழுப்புரத்தில் நிகழ்ச்சிக்கு சென்ற ஆனந்தின் காலில் நிறைய பேர் விழுந்தனர். அதை வீடியோ எடுத்து போட்டிருக்கின்றனர். தற்போது அதனாலேயே கட்சியின் மீது விமர்சனம் எழுந்திருக்கிறது.
அதிமுகவில் நிர்வாகிகளை அடிமை போல ஜெயலலிதா நடத்துகிறார் என்ற விமர்சனம் இருந்தது. தற்போது ஆனந்தும் அதையேதான் செய்து வருகிறார். கட்சியின் தலைவர் காலில் விழுந்தால் கூட பரவாயில்லை, செயலாளர் காலில் எதற்கு விழ வேண்டும்? இதெல்லாம் விஜய்க்கு தெரியுமா என தெரியவில்லை என புலம்புகின்றனர்.